Mettur அணையில் திறக்கப்பட்ட ஒரு லட்சம் கன அடி நீர் கரூர் வந்ததால் மாயனூர் கதவணையிலிருந்து தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயனிடம் கேட்கலாம். கார்த்திகேயன், விவரங்கள்.
கரூர் மாவட்டத்திற்கு இன்று அதிகாலை வந்த ஒரு லட்சம் கனஅடி நீரால் பல்வேறு பகுதிகளில் கரையோர பகுதிகளுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கரூர் மாவட்டம் மாயனூர் கதவணை என்பது நூறு மதகுகள் கொண்ட ஒரு டிஎம்சி தண்ணீர் தேக்கி வைக்கும் அளவில் கொண்ட அந்த கதவணையாக இருந்து வருகிறது. நேற்று மாலை நேற்று மாலை வரை நாற்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கனஅடி நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் நேற்று முதல் மேட்டூர் அணையிலிருந்து முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் முழுவதுமாக வரும் தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் அந்த ஒரு லட்சம் கனஅடியான நீர் வந்து கொண்டிருந்த நிலையில் இன்று அதிகாலை கரூர் மாவட்டம் மாயனூர் கதவணையை வந்தடைந்தது. மாயனூர் கதவணையிலிருந்து தற்போது அறுபது மதகுகள் வழியாக மீண்டும் அதே ஒரு லட்சம் கனஅடியை நேராக காவிரியில் திறந்துவிடப்படுகிறது. மேலும் கிளை வாய்க்கால், புதிய கட்டளை மேட்டு வாய்க்கால், கட்டளை மேட்டு வாய்க்கால், தென்கரை வாய்க்கால் உள்ளிட்ட பகுதியில் ஆயிரத்தி இருநூறு கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்படுகிறது. மாயனூர் கதவணை முழு கொள்ளளவையும் ஒரு டிஎம்சி தண்ணீர் வருவதால் மாயனூர் கதவணைக்கு வரும் தண்ணீர் முழுவதுமாக மீண்டும் காவேரியில் திறக்கப்படுகிறது. குறிப்பாக மாயனூர் கதவணை பகுதியிலிருந்து கரூர் மாவட்டத்தில் உள்ள காவேரி கரையோர பகுதிகளுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நேற்று மாலையே ஒலிபெருக்கி மூலமாக காவேரியில் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ மற்றும் ஆடு மாடுகளை மேய்க்க வேண்டாம் என மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திகேயன்.